அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சூலூர் பக்கத்தில் செஞ்சேரிமலை அப்படிங்கிற ஏரியாவில் ஒரு ஒன்றரை ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க பூமி. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் டச் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலையிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து மண் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு சரிவா நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படியுமே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. ஒன்றரை ஏக்கரை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தென்னம்புள்ள இருக்குங்க. ஒரு வருஷம் ஆச்சுங்க தென்னம்புள்ள நடவு போட்டு. பட்டு வெறும் லேண்டாக தான் நம்மளுக்கு சேல்ஸ் கொடுக்குறது, வெறும் லேண்டாக தான் கொடுக்குறாங்க. கிணறு சர்வீஸ் எல்லாம் எதுவுமே வராதுங்க. நம்ம தான் அரேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். லேண்டு மட்டும்தான் வருங்க. அருமையான செம்மண் பூமி. பிஏபி வாய்க்கா பாசனம் மட்டும் இந்த பூமிக்கு இருக்குதுங்க. இந்த சரௌண்டிங் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கா தண்ணி பாயறதுனால வாட்டர் சோர்ஸ் நல்லாவே இருக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். இந்த பூமி பார்த்தீங்கன்னா கிழமேக்கு லென்த்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி அறுபது எழுபது அடி அந்த ரேஞ்ச் வருங்க. மீதி வந்து தெற்கு வடக்கு நீளத்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி வடக்கு திசையில் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து அக்கம் பக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எல்லாமே பந்தல் காய்கறி சாகுபடி அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படி இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கெல்லாம் சூப்பரான லேண்டுங்க. ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு சூப்பரான லேண்டு, விவசாயத்துக்கு வந்து அருமையான லேண்டுங்க. பஞ்சாயத்து மண் ரோடு பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. டோட்டல் ஒன்றரை ஏக்கராங்க. ரேட்டு வந்து நீங்கள் நேரில் நம்ம பூமியை பார்த்துட்டு பூமி பிடிச்சது அப்படின்னா ரேட்டு வந்து அனுசரித்து நேரில் செட்டிங்க்கு வந்து பேசிக்கலாங்க. லேண்டு வந்து காட்டுக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. வியாபாரிகிட்டையோ இல்லை மீடியேட்டர்கிட்டையோ அந்த மாதிரி யாருக்கிட்டையும் இல்லைங்க. டேரெக்டாக வந்து லேண்ட் ஓனர்கிட்ட பூர்வீகமாக வச்சிருக்கிறாங்க. லேண்ட் ஓனர்கிட்ட தான் உட்காந்து சிட்டிங் பேசுகிற மாதிரி இருக்குங்க. ஒரு வாஸ்து முறைப்படி அருமையான ப்ராப்பர்ட்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது வந்து சூட்டபிள் ஆகுங்க. இது வந்து கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரம் வருங்க.
இந்த லேண்டை பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.